இப்ப சொரக்காய் பொரிக்க போறேன்ப்பா. பாருங்க, காட்டுல இருந்து பிடிக்கிறது நல்லா பிஞ்சு சொரக்காயா இருக்கு. இப்ப சொரக்காய நல்லா கொத்தி வச்சிருக்கேன்ப்பா. பாருங்க, பொடுசா கொத்தி வச்சுட்டேன். இப்ப அம்மா இதை பொரிக்க போறேன். இதுக்கு ரெண்டு சின்ன வெங்காயம் வெங்காயமும் நறுக்கி வச்சிருக்கேன்ப்பா. எண்ணெய் ஊத்தி இந்த கடுகு போட்டு வச்சிருக்கேன்ப்பா. இப்ப இந்த கருவேப்பிலை போட போறேன். இப்ப ரெண்டு சின்ன வெங்காயமும் மிளகாயும் போட்டு வதக்குவேன். இப்ப சொரக்காய் கட் பண்ணி வச்சிருக்கிறத போடுறேன்ப்பா. இப்ப தேவையான அளவு உப்பு. சொரக்காயிலே தண்ணி இருக்கிறதுனால அதுல தண்ணி ஊற்ற வேண்டாம்ப்பா. இப்ப தட்டு போட்டு மூடி வச்சிருவோம்ப்பா. இது பொட்டுக்கடலையே ரேசா நுணுக்கி வச்சிருக்கேன்ப்பா, பொரிக்கடலைய. இப்ப இது பொரிக்கடலை போட்டாச்சுப்பா. பொரிக்கடலை போட்டு கிண்டியாச்சு.
எல்லாம் உஷாராக இருக்கணும். நான் இதில் இந்த ரெண்டு ஓட்டர் அடிக்கணும். காய்ச்சிட்டு பிடிச்சிருவோம்.
சூப்பரா இருக்குப்பா. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, மறந்துடாம.